வணக்கம் அக்கா, என் அன்பு பட்டாம்பூச்சிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆனால் நான் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இல்லை, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வந்து கேரளா கிளம்பிட்டேன். எனக்கு வந்து எயிட் தேர்ட்டிக்கு பஸ்ஸு. நான் வீட்டிலேருந்து கிளம்பும் போது சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ். ஏன்னா எங்கள் வீட்டு கடிகாரத்தை நாங்கள் எப்போவுமே பத்து நிமிஷம் ஃபாஸ்டராக வச்சுருப்போம். என் அண்ணன் பொண்ணு வீட்டுக்கு போகிறதா இருந்தது. அவள் கால் பண்ணும் போது நான் செவன் ஓ கிளாக் சொல்கிறேன். டென் மினிட்ஸ் ஃபாஸ்ட் டைம் இருந்தது. நான் ஏறும் போதே அந்த ஆட்டோக்கார்கிட்ட சொன்னேன், நம்ம போயிடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்து போயிடலாம் மேடம் அப்படின்னு சொன்னார். ஆனால் வந்து என்னை டைமுக்கு கொண்டு போய் அவர் சேர்க்கலை. தேவையில்லாமல் ரூட்டை மாற்றி சுற்றி, அவருக்கு இடம் தெரியல, சுற்றி கூட்டிகிட்டு போயிட்டு ஆயிரத்தி முந்நூறுரூபா காசு வேஸ்ட்டு. அது எவ்வளோ சந்தோஷமாக நான் இங்கேருந்து கிளம்பியிருப்பேன். நான் வரேன்னு அந்த புள்ள எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். அந்த சந்தோஷத்தையே கெடுத்து விட்டாங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு தெரியாத ஆட்கள் யாரோ ஒருத்தரை நம்பி, இதை நான் எல்லாரையும் பொதுவாக சொல்லலை, அதுலேயே பல பேர் நல்லவங்களும் வராங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சொதப்பல் கே ஒரு சொதப்பல் கேஸ் ஆட்டோக்கார் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. எப்போவுமே பழக்கமாக எங்களை கூட்டிகிட்டு போகிற, நாங்கள் வெளியில் போனோம்னா எங்களை கூட்டிகிட்டு போகிற ஆட்டோக்காரு அவர் கரெக்ட் டைமுக்கு எங்களை கூட்டிகிட்டு போயிடுவார். இன்றைக்கி அவர் கொஞ்சம் நாங்கள் முன்னாடியே அவர்கிட்ட பதிவு பண்ணத பண்ணாததுனால அவரால் வர முடியல. அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக டைமுக்கு கொண்டு போய் சேர்த்துருப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒரு பாயிண்ட்டையே நாலு வாட்டி சுற்றினார். அம்பத்தூர் அந்த சிக்னலை நாலு வாட்டி சுற்றினார்.
நல்ல ஒரு பாடம். ஆப்பில் புக் பண்ணிட்டு போகிறது எவ்வளோ ஒரு சொதப்பலான விஷயத்தை இன்றைக்கி நான் அனுபவித்தேன். இதே நம்ம ஏரியா பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்ம தெருவில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு போனோம்னா என்னென்னா, அது என்னென்னா இப்போ ஆப்பில் வர்றவங்க ஒரு ஐம்பது ரூபா கம்மியாக இருக்குது, ஆப்பில் ஒரு ஐம்பது ரூபா கம்மியாக கேட்குறாங்க, இவங்க ஒரு ஐம்பது ரூபா ஜாஸ்தியாக கேட்குறாங்க. ஆனால் இன்றைக்கி டோட்டலாக கேரளாவுக்கு பஸ் புக் பண்ணது ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா. மனசு கஷ்டம். அந்த குழந்தை வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. நான் வருவேன்னு அது அவ்வளோ ஆசையாக இருந்தது. அவளை பார்ப்பேன்னு நானும் அவ்வளோ ஆசையாக இருந்தேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் படுற அந்த கஷ்டம் நாங்கள் கும்பிடுற தெய்வத்துக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறோம். தயவு செய்து எல்லா ஆட்டோக்கார நண்பர்களையும் கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் பொதுவாக யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஒரு சிலர் உங்களுக்கு காசு கிடைச்சிருச்சு, அந்த ஆட்டோ ஃபேரை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், நான் எதுவுமே அவர்கிட்ட பேசவே இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஃபோர் ஃபார்ட்டி செவன் வந்தது, ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஆனால் எவ்வளோ வேதனையை நாங்கள் இன்றைக்கி அனுபவிக்கிறோம். தயவு செய்து ஆட்டோக்காரங்க இந்த மாதிரி பண்ணாதுங்க. ஒரு அர்ஜென்ட்டுக்கு தான் போகிறோம், ஆட்டோ கேட்டு போகிறோம். ஆனால் நல்ல ஆட்டோக்காரங்களாம் இருக்காங்க. இப்போ எங்களுக்கு வாடிக்கையாக வர ஆட்டோக்காரங்களாம் வந்து அவ்வளோ ஜென்யூன் மேன். அந்த மாதிரி நானுமே வந்து ஃபீல்டில் இருக்கும்போது, நான் பியூட்டிஷியனாக ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆப்பில் டோர் ஸ்டெப் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போவும் இப்படி தான் பண்ணுவாங்க. எங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஏரியாவுக்கு எங்களை அனுப்புவாங்க. அங்கே போயிட்டு அந்த அட்ரஸை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே, அது வந்து கஸ்டமருக்கு தெரியாது. அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சி அங்கே போய் சேர்கிறதுக்குள்ளே ஒரு half an hour one hour late ஆகிடும். கஸ்டமர் கோவிச்சுப்பாங்க. தயவுசெய்து இந்த ஆப்காரங்க ஏன் அப்படி பண்ணுறீங்க? அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களே பண்ணீங்கன்னா அந்த ஆட்டோக்காருக்கு சுத்தமாக அந்த ஏரியா எங்கே இருக்குன்னே தெரில, அந்த ஜீசஸ் கால் அங்கே எங்கே இருக்குன்னே தெரில. அங்கே தான் எனக்கு பிக்கப் பாயிண்ட்டு. திருமுல்லைவாயில் போகிறதுக்கு போக வேண்டிய வழியே அது கிடையாது. அம்பத்தூர் போய் அம்பத்தூரை போட்டு சுற்று சுற்றுன்னு சுற்றுறாரு. வேஸ்ட்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வேஸ்ட் பண்ணார். அதுக்கப்புறம் நான் திருப்பியும் அங்கேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி கிளாம்பாக்கம் போய் இறங்கி கிளாம்பாக்கத்துக்கு போகிறதுக்குள்ள அந்த பஸ்காரங்களும் எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டாங்க. மற்றவங்கெல்லாம் கத்துவாங்கல்ல அவங்கள, அவரும் விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆட்டோக்கார நண்பர்களே, தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்களும், அதாவது நம்மள மாதிரி பொதுமக்களும் உங்கள் வீட்டுக்கு அக்கத்து பக்கத்தில் இருக்கிற ஆட்டோக்காரங்களை நம்பி போகிறது ரொம்ப சிறந்தது அப்படின்னு என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதான் ஷேர் பண்ணேன். மனசு கஷ்டமாக இருந்ததுப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் அனுபவம் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எதுக்கு இதை ஒரு லாகாக போடுறேன் அப்படின்னா, இப்போது ஒரு இடத்துக்கு கிளம்புறீங்கன்னா கொஞ்சம் துரிதமாக கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிடுங்க. ஆனால் இன்றைக்கி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பியும் எனக்கு இந்த மாதிரி ஒரு சொதப்பல் ஆயிடுச்சு, மனசு கஷ்டமாயிருச்சு. அது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் கொஞ்சம் சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. மெயின் விஷயம் ஆட்டோக்கார நண்பர்களுக்கு இதை சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி நான் சொன்னேன் பாருங்கள், எங்களை வழக்கமாக கூட்டிகிட்டு போவார் அவர். வந்து இன்றைக்கி என் பொண்ணும் மாப்பிள்ளையும் அவங்களும் வெளியில் ஊருக்கு போயிருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ண வந்தவர் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அங்கேயே கோயம்பேடுலேயே வெயிட் பண்ணி திருப்பியும் என்னை சேஃபாக கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டார். இந்த மாதிரி ஆட்டோக்காரங்களும் இருக்காங்க. அதுக்கு தான் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் நம்ம சேஃப். ஓகே மக்கா, என் அன்பு பட்டாம்பூச்சிகளே, பபாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் ஒரு கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? பாய்.